கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அடுத்த அன்னதானம்பேட்டை கிராமத்தில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு கிராம பொதுமக்கள் கல்வி சீர் கொடுத்து நூற்றாண்டு விழா எடுத்தனர். அன்னதானப்பேட்டை கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டு இந்த ஆண்டில் நூறாவது ஆண்டை நிறைவு செய்துள்ளதால் நூற்றாண்டு விழா எடுத்துள்ளனர். மேலும் நூற்றாண்டு விழாவினை கொண்டாடும் விதமாக முன்னாள் மாணவர்கள் சார்பாக பள்ளி மாணவர்களுக்கு நோட், பேனா, பென்சில், சாமண்ட்ரி பாக்ஸ் உள்ளிட்டவைகளும் பள்ளிக்கு கம்ப்யூட்டர் டேபிள், ஸ்டீல் பீரோ, நாற்காலி, புராஜெக்டர் உள்ளிட்ட ஒரு இலட்சம் மதிப்பிலான பொருட்களை வழங்கினர். மேலும் இந்த பள்ளியில் பழைய மாணவர் செல்வம் என்பவர் பள்ளி வளாகத்தில் திருவள்ளுவர் சிலையினையும் அமைத்துக் கொடுத்தார். அதனை வட்டார கல்வி அலுவலர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் அறிவு திறன் மூலமாக உருவாக்கிய பொருட்காட்சி வைக்கப்பட்டிருந்தது. இதில் முன்னாள் மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் மரக்கன்றும் நட்டனர். இறுதியாக பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இந்த அரசு பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதெல்லாம் இப்போ எண்ணும் எழுத்துன்னு ஒரு திட்டம் வந்திருக்கு கவர்மெண்ட்லேருந்து. இப்போ ஒரு மூணு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. அதுக்காக பசங்களுக்கு இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஓனாகவே நானே.
பாப்பா நவுருப்பா நவுருப்பா ஓரமாப்பா. சார் இங்க பாருங்க, சார் இங்க பாருங்க, கை நீட்டாங்க சார். இங்க பாருங்க, என்ன பாருங்க, என்ன பாருங்க.
இப்படி இப்படி கார் பண்ணி விட்டுருவேன் கடைசியா.
நாளைக்கு நாளைக்கு வரலாறு பேசுது.
கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. சேவல் ஒண்ணு கூவுச்சாம் காலையிலே, சிட்டுக்குருவி பறந்துச்சாம் சோலையிலே. குயில் ஒண்ணு பாடிச்சாம் மதியத்திலே, குட்டி புறா குளிச்சுச்சாம் நந்தியினிலே. குயில் ஒண்ணு பாடிச்சாம் மதியத்திலே.